மாநாடு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது?
அது பிரம்மாண்டமாக இருக்குது, சிறப்பாக போயிட்டு இருக்கு, தரமாக இருக்குது. எங்கள் ஓட்டு ஃபுல்லாக விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தால் அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தால் மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு, விஜய் அண்ணன் தம்பி ஃபுல்லாக மெண்டலு. கொடூரமா கடவுளே விஜய்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அதாவது தளபதினா எனக்கு my like அவரு தான். அதாவது வந்து சின்னத்துலேருந்து அப்படி தான் அவர் பெஸ்ட்டாக நான் அவரை இதாக வச்சுருக்கேன்.
கொள்கைகள் அறிவிச்சாங்க, 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்க. அந்த 5 கொள்கை தலைவர்கள் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கா? நான் எப்படி சொல்லிட்டேன்னா எக்ஸாக்டாக வந்து அவர் சொன்னதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சுறா படம் எடுத்தோம்ல, வெற்றி கொடி ஏற்று வீசும் நம்ம காத்து, அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் ஒன்று தான். வேற முதல்ல முடிவும் அவர் தான்.
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருக்க.
கொள்கை தலைவர்கள் அண்ணா விஜய்னு சொல்லி வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் இருக்கு.
இப்ப 5 கொள்கை தலைவர்களை விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
அண்ணா தான்.
அண்ணா 5 கொள்கை தலைவர்கள் அண்ணா பிடிச்சிருக்கு.
அண்ணா போச்சு.
என் தம்பி ஜெயலலிதாலேருந்து ஒரு பாட்டு பாட போறான், பாடுறான்.